ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு கோதுமை பாலில் ஒரு மால்ட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் அந்த கோதுமை மால்ட்டு எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஹார்லிக்ஸ் ரேஞ்சுக்கு இருக்கும். இது டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல் ஒயிட் காம்ப்ளான் டேஸ்ட்டும் இதில் லைட்டாக கொடுக்கும். என்னென்னா கோதுமை பால் வந்து எல்லாத்துக்குமே அதுதான் மெயினாக வச்சு செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாலில் போட்டு கலக்கும் போதே அதோட இதை காமிக்கிறேன் என்ன அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப வேறு ஒன்றும் இல்லைங்க, சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே யாருனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். இது என்னென்னா தெரிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இந்த கோதுமை மால்ட்டு நம்ம பழங்கள் வச்சு செய்யும் போது தான் மேலே தெரியும். ஆனால் இது அவ்வளோவா தெரிக்கலை. இப்போ இதுக்கு தேவையான கோதுமை பார்த்தீங்கன்னா நான் 150 கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மட்டுமே செய்யுங்க. பிகினர்ஸ் என்றைக்குமே ரொம்ப அதிகமாக செஞ்சிங்கன்னா இது கிண்ட முடியாது. 150 கிராம் இந்த கோதுமையை நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சிட்டு காலையில் நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நைட்டு ஊற வச்சு நம்ம பகலில் இதை செய்ய முடியாது, புளிச்சிரும். இப்போ ஸ்கூல்லாம் திறந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா காலையில் ஒரு 7 அல்லது 8 மணிக்கு ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் இந்த கோதுமை நல்லா ஊறுனா போதும். 8 மணி நேரம் நல்லா ஊறுனா தான் இதுலேருந்து கோதுமை பால் கிடைக்கும் பாருங்கள். நல்லா 8 ஊறுனதுக்கப்புறம் இதை இன்னொரு தடவை ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு மிக்சியில் என்ன பண்ணுங்கள், தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இது தண்ணி அளவுகள் பார்த்தீங்கன்னா இந்த 2 கப்புங்கிறது ஒரு 500 மில்லி இருக்கும். இந்த 500 மில்லி தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்ல ஒரு ஜல்லடையில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கை யூஸ் பண்ண வேண்டாம். என்னென்னா நமக்கு இது வந்து நம்ம பாலில் சேர்த்து நம்ம குடிக்க போகிறதுனால நம்ம கையை ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதை இன்னொரு தடவை என்ன பண்ணுங்கள், நல்லா இருத்துட்டு இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் ஒரு 200 மில்லி தண்ணி சேர்த்துட்டு நல்லா சுற்றிடுங்க மிக்சி ஜாரில் போட்டு. அப்போ இன்னொரு தடவையும் கிடைக்கும். அதையும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துட்டு நல்லா இன்னொரு தடவை நல்லா ஜல்லடை வச்சு சுத்தமாக வடிகட்டிக்கோங்க. அதில் சின்ன சின்ன சிலும்பல் இருக்கும், அதில் தங்கிக்கும். இப்போ இந்த எடுத்த அந்த கோதுமை பாலை கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். இது புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம சர்க்கரை பாகு எடுக்கிற வரைக்கும் அதை இருந்தால் போதும். இந்த கோதுமை பால் வந்து புளிக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் கேட்கலாம், ஏன் நாட்டு சர்க்கரை வச்சு செய்யலாம்ல, ஏன் சுகர் வந்து ஹெல்தி இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை வச்சு ஏற்கனவே நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு கொடுக்கும். கோதுமை பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு ஏறும். ஸோ அதில் வந்து செய்யும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் பாலில் வந்து சேர்க்கும் பொழுது கொஞ்சம் ரொம்ப புளிப்பு ஏறிடும். அதே சமயத்தில் நாட்டு சர்க்கரையும் ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை கொடுத்துரும். இந்த கோதுமை வந்து மால்ட்டு வந்து அந்த மாவு தானே உங்களுக்கு வெந்து வரும்பொழுது கூட கொஞ்சம் பிசு பிசுப்பு கொடுக்கும். உங்களுக்கு சுகருங்கும் போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு டீ காஃபிக்கு பதிலாக இது எவ்வளவோ பரவாயில்ல. அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை பால் ரெடி ஆகிட்டு நம்ம இதை ஓரமாக வச்சுருவோம். இப்போ எவ்வளவு சுகர் சேர்க்கணுங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். அதே சமயத்தில் இந்த கோதுமை பால் அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 675 மில்லி இருக்குது. இது இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வந்து நல்லா கோதுமை பால் தங்கி மேலே வந்து தண்ணி லேசாக தெளிஞ்சு நிற்கும். அதை நம்ம சேர்க்கும் பொழுது லைட்டாக இருத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் அளவுகள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3/4 கிலோ சேர்த்துருக்கேன். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அடி கனமாகவும் இருக்கணும், அகலமாகவும் இருக்கணும். இப்போ அந்த சுகரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சுகரை சேர்த்துட்டு ஒரு 3/4 கப்பு நம்ம அந்த எடுத்த கப்பில் ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கை விடாமல் இந்த சுகரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க சுகர் வந்து ஹெல்த் இல்லைன்னு. ஆனால் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ இது வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பனங்கள் கண்டு வந்து வச்சு செய்யலாம் இந்த ரெசிப்பியை. ஆனால் அதுதான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா புளிப்பு அதிகம். அதனால தான் இப்போ இந்த நல்ல சுகர் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாகுபதம் எப்படி செக் பண்ணணுங்கிறத நான் ஆல்ரெடி வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிருக்கேன். இதை நல்லா பொறுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நல்லா மேலே தெளிஞ்சு வந்திருக்கா. இந்த தண்ணியை நம்ம இருத்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 150 மில்லி இருக்கும் தண்ணி. இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 600 மில்லி நமக்கு 600 மில்லி இது கோதுமை பால் உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். சர்க்கரை பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் இதை சேர்த்துற வேண்டியதான். இப்போ உங்களுக்கு இந்த எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ சர்க்கரை பாகு எப்படி எந்த பதம் இருக்கணுங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரேன். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பதம் செக் பண்ணுற நேரத்தில் இப்போ ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஆனால் இது ஒன்றும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம மைசூர் பாக்கு அந்த மாதிரி இதுக்கு தான் நம்ம பதம் கூடிட்டோம் அப்படிங்கிறது பயம் இருக்கும். ஆனால் இதுக்கு அவ்வளோ தேவையில்லை. இப்போ பாருங்கள், இதே போல் இலகி வந்துட்டுனா பதம் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு பவுடர் ஆகணும்னா அது என்ன பதங்கிறத இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நிறைய மால்ட் ரெசிபிஸ் ஆல்ரெடி என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ABC malt, beetroot malt, இந்த மாதிரி நிறைய வகை போட்டிருக்கேங்க. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா களி மாதிரியே இருக்குது, பவுடர் ஆகலேங்கிறது. அதை தான் இதில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கிறேன். இந்த சர்க்கரை பாகு பதம் எப்படி இருக்கணும்னு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகணும். அந்த பதமானது நல்லா இறுகுனா தான் உங்களுக்கு அந்த மால்ட்டு வந்து பவுடர் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் சுகரை கம்மியாக போட்டால் கூட உங்களுக்கு அந்த மால்ட்டு பவுடர் ஆகாது. அதனால் அந்த சுகர் அளவுகளும் கரெக்டாக இருந்தால் தான் இந்த கோதுமை மால்ட்டு இந்த பால் வந்து பவுடராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு திரண்டு வந்துட்டு பாருங்கள். அந்த சர்க்கரை பாகு நல்ல மடிப்பு கொடுத்து நல்ல உருண்டு வந்துருச்சு பாருங்கள். இதுதான் பதம். இன்னும் இதுக்கு அடுத்த பதம் கூட நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எடுத்துட்டா கூட அது கேரமல் டேஸ்ட்டுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்று, கை ரொம்ப வலிக்கும் உங்களுக்கு, சட்டிலையும் ரொம்ப ஒட்டிக்கும். ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த பதம் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்படி மடக்கி அப்படி எடுக்கிற மாதிரி அந்த சர்க்கரை பாகு இருந்த பதம் போதும். இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த கோதுமை பால் எடுத்து வச்ச கோதுமை பாலை சேர்த்துற வேண்டியதான். கோதுமை பாலை புளிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நம்ம அந்த சர்க்கரை பாகு ரெடி ஆகிற வரைக்கும் அது இருந்தால் போதும். மேல் டாப்பில் உள்ள தண்ணியை மட்டும் லைட்டாக எடுத்துருங்க வெளியில். இது ஒரு 600 மில்லி இந்த கோதுமை பால் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இனிமேல் வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். என்னென்னா இது ஆனால் இது உங்களுக்கு தெரிக்காது. நம்ம ஏபிசி மால்ட்டு, பீட்ரூட்டு, கேரட்டு, நிறைய ஸ்ட்ராபெரி, அதே போல் மாதுளப்பழம், பனானா, செவ்வாழைப்பழம் எல்லாமே மால்ட்டு போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோவில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நிறைய பேருக்கு டவுட்டு, சர்க்கரை பாகு பதம்தான் டவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 35 பாதாம் பருப்பு இருக்கும். ஒரு 35 பாதாம் பருப்பை நான் வறுக்கலை, அப்படி போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக திரித்து வச்சுருக்கேன். இந்த பால் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கும். பால் பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த மால்ட்டுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பாருங்கள், அது நல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பபுள்ஸ் வந்து இறுக ஆரம்பிச்சிட்டு இந்த இறுகின நேரத்தில் நம்ம இப்போ அந்த பால் பவுடரை சேர்த்துருவோம். 100 கிராம் சரியாக இருக்கும். இந்த பால் பவுடரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போது நீங்கள் என்னென்னா இது அடி வந்து இப்போதைக்கு பிடிக்காது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இப்போ மில்க் பவுடர் சேர்த்துட்டோமா, அடுத்து பாதாம் பருப்பு வந்து நம்ம பொடி பண்ணதையும் சேர்க்கவும் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. பிகினர்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் 50 கோதுமை மட்டும் போதும். 50 கிராம் கோதுமையில் அழகாக செஞ்சு பார்த்துட்டு சரியாக வரலைன்னா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதனால் முதல்ல அதிகமாக செய்ய வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க அந்த பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் 35 பாதாம் பருப்புக்கு பதிலாக பாதிக்கு பாதி முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 15 முந்திரி பருப்பு, ஒரு 15 பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இதில் அதுவும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த பட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிராம் இருக்கும் இந்த பட்டர். இது எதனால் நம்ம பட்டர் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் பாலில் நம்ம சேர்த்து இந்த பொடியை சேர்த்து கலக்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இது பதம் வர்ற வரைக்கும் இதை வந்து அடி பிடிக்காமல் இந்த பட்டர் நமக்கு பாதுகாத்துக்கும். இந்த பட்டர் சேர்க்கலைன்னா குயிக்காக அடி பிடிச்சிரும். அப்புறம் அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வந்துடும். நமக்கு அந்த ஸ்மெல் வரக்கூடாது, அந்த அடி பிடிச்ச வாடை. அதனால தான் இந்த பட்டரையும் சேர்க்குறோம். இந்த ஒரு 60 கிராம் பட்டர் இதுக்கு கண்டிப்பாக சேர்த்தாகணும். இப்போ பாருங்கள், நல்லா இறுகிட்டே வருது. இதோட பதத்தை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா இறுகிருச்சு. அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கும். அப்பம்லாம் நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டாம். நல்லா கொஞ்சம் அடியில் நிறம் மாறுற அளவுக்கு வரும் பாருங்கள். என்ன பண்ணாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதுதான் பதம். இந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சட்டியில் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நாலு பக்கமும் நல்லா ஆறட்டும். கொஞ்சம் இந்த இடத்துல கவனமாக இருங்க. நல்லா அந்த சட்டி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், கடாய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் கவனமாக செய்யுங்க. பிகினர்ஸ் என்றைக்குமே கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ஆனால் இது வந்து மற்ற மால்ட்டு செய்கிறதுக்கு இது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. நம்ம அந்த பொடியாக்கும் போது தான் எனக்கு சங்கடம் பட்டதே ஒழிய இப்போ செய்யும் போதெல்லாம் எனக்கு சங்கடம் இல்லை. ஏன்னா பீட்ரூட்டு ஏபிசி மால்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெறிக்கும், மேலே தெறிக்கும். ஏன்னா இது அப்படியெல்லாம் தெறிக்கலை, ரொம்ப சிம்பிள். இப்போது இந்த ஹீட்டு கொஞ்சம் குறையணும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் கிண்டி இருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கை வலிக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே போல் கடாயில் நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் இது ஆறுனா போதும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு நம்ம இதை வந்து பொடியாக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பாகு பதம் இன்னும் கூடுனாலும் இதோட நிறம் இன்னும் சூப்பராக தான் வரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம சட்டியில் ஒட்டும் பொழுது அது ரொம்ப ஒட்டிக்கும் சட்டியில், அதனால தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேரமல் டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் சர்க்கரை பாகு பதம் கூட எடுத்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகம் இருக்கும். ஆனால் இதுவே நமக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், இப்படி நம்ம அப்படி பசை மாதிரி வருது பார்த்தீங்களா, இதுதான் சரியான பதம். நமக்கு பவுடர், நம்ம பவுடர் ஆயிட்டுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நமக்கு கன்ஃபார்ம்டாக இது பவுடர் ஆயிருன்னு அர்த்தம். இதே போல் கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப கிளற முடியாது, அந்த சர்க்கரை பாகு வந்து அப்படியே இறுக்கி கொடுத்துட்டு இருக்கும். அதனால கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வச்சுட்டு மாற்றி மாற்றி இதே போல் நல்லா அந்த சூடு இளஞ்சூட்டுலேயே நீங்கள் இதை வந்து நல்லா அப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஆற விட்டுறாதீங்க. ஆற விட்டுட்டிங்கன்னா அந்த கடாயில் மேக்ஸிமம் எல்லாமே ஒட்டிக்கும். அதனால் இளஞ்சூட்டுலேயே நீங்கள் வந்து இதை அப்படி கிளறி கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ நானும் என் மகனும் தான் மாற்றி மாற்றி கிளறி கொடுத்துட்டே இருக்கோம். இது கொஞ்சம் சூடாக குறைஞ்சதுக்கு அப்புறம் இது கலர் மாறி நல்ல பவுடராக ஆக ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த சர்க்கரை பாகு பதம் தான் என்ன இன்னும் களி மாதிரியே இருக்குது, எனக்கு இன்னும் பிசு பிசுப்பாகவே இருக்குது, இன்னும் எனக்கு பவுடராகவே மாறலை அப்படிங்கிறவங்களுக்கு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அந்த சர்க்கரை பாகு பதம் எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். நான் அடுத்தது ராகியும் இதே போல் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம இதில் வந்து உங்களுக்கு நான் ஃப்ளேவர் எதுவுமே சேர்க்கலை. இப்போ சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்டரும் பாதாம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட பாதிக்கு பாதி முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொடுத்த அளவுகளில் சுகர் சேர்த்தா மட்டும்தான் பொடியாகும். நீங்கள் சுகரை கம்மி பண்ணிட்டீங்கன்னா இது பொடியாகாது, அல்வா மாதிரி ஆயிரும். சுகர் கொஞ்சம் கூட இருந்தால் தான் இந்த கோதுமை பாலானது உங்களுக்கு பவுடராக கிடைக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்ய போகிறீங்கன்னா இந்த வீடியோவை பொறுமையாக ஒரு 2 தடவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். யாருனாலும் இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், லேட்டாக ஆக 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 அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ உதிர உதிர வந்துட்டு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க, பொறுமையாக இருக்கட்டும். நம்ம அதை நல்லா கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம திரிச்சிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மால்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு தான் ஸ்டோர் பண்ணணும், வெளியே வைக்க வேண்டாம். எதனாலன்னா நம்ம இது வந்து ப்ரிசர்வேட்டர் கிடையாது.
நம்ம வேறு எதுவுமே கெமிக்கல் எதுவுமே சேர்க்கலை. ஸோ வெண்ணெய் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுற வேண்டிதான். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துருங்க. சுற்றி எடுக்கும் போது நல்லா பவுடராக கிடைக்கும். இதை என்ன பண்ணுங்கள், இது வந்து கொஞ்சம் இந்த பவுடராக ஆக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இது ஆறட்டும். நம்ம ரெடியானதுக்கப்புறம் 4 மணி நேரம் கழித்து தான் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கோம். மிக்ஸி ஜாரிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கழிச்சதுக்கப்புறம் நம்ம ஜல்லடை வச்சு ஜலிச்சிட வேண்டிதான். இப்போ பாருங்கள், நல்ல பவுடர் ஆகிட்டு ரொம்ப சிம்பிளான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே சமயத்தில் உங்கள் பசங்களுக்கு வெண்ணிலா அந்த மாதிரி ஸ்மெல் பிடிக்கும், அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம மில்க் பவுட்ரு சேர்க்குறோம்ல அந்த மால்ட்டில், அந்த இடத்துல மில்க் பவுடரும் பாதாம் பவுடரும் சேர்க்குறோம்ல, அந்த இடத்துல நீங்கள் ஒரு 1.5 மில்லி வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும், உங்கள் பசங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக வெண்ணிலா எசன்ஸு சேர்த்து செய்யலாம். நல்லா மணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கண்ணு உள்ள ஜல்லடை வச்சு தான் நான் ஜலிச்சிட்டு இருக்கேன். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சுட்டு மீதி இதே போல் அந்த இது கிடைக்கும். இதையும் என்ன பண்ணுங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டு இன்னொரு தடவை நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னும் பொடி கண்ணு உள்ள அந்த ஜல்லடையில் மாவெல்லாம் ஜலிக்கிற அந்த ஜல்லடையில் ஜலிச்சாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைன் பவுடராக அப்படி ஹார்லிக்ஸ் தோத்துரும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்துச்சு. உங்களுக்கு நான் மொதல் சொன்ன மாதிரி தான் வெண்ணிலா எசன்ஸ் பிடிக்கும்னா ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு 1.5 மில்லி தாராளம் போதும். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், கசந்துரும். அது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு அது பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். என்னென்னா நமக்கு இதில் எந்த ஒரு கெமிக்கலும் சேராததுனால சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்கும். இப்போ இது வெளியில் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நாள் தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இது நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், வெண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால. இப்போ பாருங்கள், நான் நல்லா பாலை நல்லா சுட வச்சு அதில் நான் சூடான பாலில் தான் இதை நான் கலக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்ல பாலோடு கலந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹார்லிக்ஸ் டேஸ்ட்டும் கொடுக்கு, அதே சமயத்தில் நல்ல ஒரு ஒயிட் காம்ப்ளான் டேஸ்ட்டும் இதில் கொடுக்குது. ரொம்ப நீங்கள் வந்து பசங்களுக்கு ஒரு டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்து நம்ம அழகாக கொடுக்கலாம். என்ன கொஞ்சம் வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியாக வரலன்னா கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ராகியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக வந்துட்டு. அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்க்கும் போதே அந்த பவுட்ரு உங்களுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு தெரியும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். சுகர் ரொம்ப இதில் இருக்கும்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சுகரு தான் 200 மில்லி பாலில் இதில் ஆட் ஆகும். மீதி பார்த்தீங்கன்னா கோதுமை பால், பட்டர், அப்புறம் பாதாம் பருப்பு, இது 3 சேர்ந்து ஒரு ஸ்பூன் கணக்குக்கு. அதாவது 200 மில்லி பாலுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்தா போதும், சூப்பராக இருக்கும்.
இந்த பவுடரை, இந்த கோதுமை மால்ட்டை நம்ம வந்து பாலில் சேர்த்து நம்ம கொடுக்கும் பொழுது பாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கொழு கொழுப்பாக இருக்கும். பசங்களும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலில் அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் வச்சு ஒரு மால்ட்டு போட்டிருக்கேன். அப்புறம் தனித்தனியாக ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு தனித்தனியாக மால்ட்டு, அதுமாதிரி ஸ்ட்ராபெரி மால்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அழகாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இருந்தது, அவ்வளோ கேரமல் டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.